பூர்ண நிலம் என்றுதான் அந்த துருவ நட்சத்திரம் நமது நேராக அது வருகின்றது. அந்த நேரத்தில் நாம் அந்த ஒளியின் உடலாக எடுத்து நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய உணவு உணர்வுகளுக்கு, ஏன்னா ஒரு வேதனைப்பட்ட உணர்வெல்லாம் நமக்குள்ள இருக்கு. அப்போ அதை எடுத்து இங்கே சாப்பாடாக கொடுத்து அவர் வேதனை நமக்குள் நீக்க பழக வேண்டும். ஏன்னா நாம் அங்கே வின் செலுத்தியுள்ளோம். அந்த உணர்வை நாம் கவர்ந்து நம் உடலுக்குள் சேர்த்து அந்த எங்கள் மூதாதைகளான அந்த உயர் அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் ஆன்மா சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்த பின் அந்த உணர்வு எங்கள் உடல் முழுதும் படரணும், எங்கள் ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெறணும். எங்கள் மூதாதைகள் பட்ட அந்த உணர்வுகள் எனக்குள் இருந்து அது உயர்ந்த உணர்வு பற்றி எனக்குள் நல் உணர்வை உருவாக்கும் அந்த அணுத்தன்மை எனக்குள் பெருக வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். அப்போ அதுக்கு சாப்பாடு கொடுக்குறோம். இப்போ நமக்கு கோபப்பட்டான், கோபத்தின் நிலையை செயல்பட்டான் என்று எங்கு இருக்கின்றான், எனக்கு இப்படி துரோகம் செய்தான் என்று உணர்வு எடுக்கும்போது அந்த உணர்வு அணுக்கள் நமக்குள் உண்டு. அப்போ அவனை எண்ணும்போது அந்த உணர்வுகள் நாம் சுவாசித்து வெறுப்பின் உணர்வாகி அந்த வேதனை என்ற உணர்வுகள் நமக்குள் இருக்கக்கூடிய அணுக்கு சாப்பாடாகி அந்த அணுவின் மலம் நம் உடலாக்கப்படும் போது நமக்குள் அது நோய் என்ற உடலுக்குள் வருகின்றது. இது சாதாரண நிலைகள் நடக்கின்றது. இதை போல நம் மூதாதையுடைய உடலில் எத்தனை வகையான நோய் பற்றி தான் வெளியே செல்கின்றன. அவர்கள் எண்ணும்போது எங்களுக்கு வாழ்த்து கொடுத்தீர்கள் என்று இந்த நோயுடன் போனார்கள் என்று எண்ணும்போது அதே உணர்வின் தன்மை பரம்பரை நோய் என்ற நிலையும் பரம்பரை குணம் என்ற நிலைகளும் அந்த உணர்வு நமக்குள் வளர்ச்சி பெறுகின்றது. முதலில் முன்னணியில் ஒரு குடும்பம் நல்லதாக இருந்திருக்கும். எல்லாரும் காக்க அவர் வேதனை பெற்றிருப்பார். அவர் இறந்த பின் அவருடைய வழி வழி வரப்படுவோம் அந்த குடும்பத்தில் பின்தொடர்ந்து தொல்லைகள் தான் அதிகமாகும். காரணம், அவர் வேதனைப்பட்ட உணர்வுகள் அந்த பாசத்தால் நமக்குள் வளர்த்து கொண்டால் அது பரம்பரை நோயாகவும் பரம்பரை குணமாகவும் பரம்பரை செயலாகவும் மாறிவிடுகின்றது. இதை போன்ற நிலைகளெல்லாம் இருந்து நாம் விடுபடுவதற்கு தான் நாம் நினைவு நாளை கொண்டாடுவது. இதை எப்படி எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து எத்தனையோ எங்களை வளர்க்க தொல்லைகள் பெற்றீர்கள். இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மா அந்த துருவ நட்சத்திரத்துடன் இணைந்து அந்த பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும், பிறவியில்லா நிலை அடைய வேண்டும், பேரருள் பெற வேண்டும் என்று உடலை விட்டு பிரிந்து சென்ற பின் அந்த ஆன்மாக்களை இப்படி வீண் செலுத்தி விட்டு நினைவு நாள் கொண்டாடும் போது அவருடைய வேதனை என்ற உணர்வு நமக்குள் இருந்தால் இதே போல அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் இந்த சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரருளும் எங்கள் உடலில் பெறும். எங்கள் மூதாதையுடைய உணர்வுகள் எங்களுக்குள் இருக்குமோ அத்தனை அணுக்களுக்கும் அந்த உணர்வுகளுக்கெல்லாம் அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் பெற வேண்டும். ஏனென்றால் அது நமக்குள் ஜீவ அணுவாக இருக்கின்றது.
அவைகளுக்கெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எண்ணி நாம் செலுத்தி அதற்கு உணவு கொடுக்க வேண்டும் என்ற ஒளி என்ற உணர்வு பெற்ற அதை நாம் எண்ணி நம் உடல் உள்ள அந்த ஜீவ அணுக்களுக்கு அவர்களை எண்ணி, ஏனென்றால் அவர் வேதனைப்பட்ட உணர்வு நமக்குள் இருந்தால் நாம் பாசமாக வளர்த்து கொண்ட உணர்வு நமக்குள் இருப்பதும், அதே சமயத்தில் நாம் பாசமாக வளர்த்து கொள்ளும் போது வேதனை என்ற உணர்ப்பட்டு தான் உடல் விட்டு செல்லுகின்றது. அந்த வேதனை என்ற உணர்வு நமக்குள் கலந்து கொண்ட பின் வேதனை உருவாக்கும் அணுவாக மாறிவிடுகின்றது. ஆக அந்த அணுவிற்கு சாப்பாடு எங்கே? நம் மூதாதைகள் அவர் வெளியிட்ட உணர்வு சூரியனால் கவரப்பட்டு இந்த பூமியில் பரவி இருக்கின்றது. மீண்டும் இந்த உணர்வு எடுக்கப்படும். அந்த உணர்வு எடுத்து நம் உயிர் ஒழிப்போது மூதாதையுடைய நினைவும் அவர் பட்ட கஷ்டமும் நம்மளுக்கு நினைவருகின்றது. அந்த உணர்வு நமக்குள் சேர்த்து அதே உணர்வு அது வளர்க்கப்படுகின்றது. அவர் உடலில் எப்படி நோய்கள் உருவானதோ அதெல்லாம் நமக்குள் நோயாக உருவாகும் நிலையை உருவாகின்றது. இதையெல்லாம் நமது சாஸ்திரப்படி இது ராமாயணத்தில் இது தெளிவாக கூறப்படுகின்றது. இதைத்தான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஒன்றாக கூடிய உணர்வுகள் எண்ணத்தால் உருவான உணர்வின் தன்மை அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு குறிப்பதற்கு அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் உணர்வுகளை ஒன்றாக சேர்த்து துருவ நட்சத்திரமான அது எண்ணத்தால் உருவாக்கப்பட்ட ராமேஸ்வரம். அந்த உணர்வு நாம் எண்ணத்தால் உருவாக்கப்பட்ட மனிதன் நிலையில் இந்த ராமேஸ்வரம். ஆகவே எண்ணத்தால் தீமையை நீக்கி உணர்வு எடுத்துக்கொண்ட பின் ஒளியின் உடலாக பெற்றது ராமேஸ்வரம். அந்த துருவ நட்சத்திரம் அதை பார்ப்பதற்கு எடுக்கின்றார். இப்ப நாம் என்ன செய்கிறோம்? நமது முறைப்படி சுட்டு பொசுக்கிவிட்டால் அதை ராமேஸ்வரத்தில் சென்று அவருடைய உணர்வுகளை தோஷங்கள் எல்லாம் அங்கே சொல்லி அதை எடுத்து கங்கை கடலில் கரைத்து விட்டால் அதுக்கப்புறம் தன்னை முழுங்கிவிட்டு இந்த ராமேஸ்வரம் ஆலயத்துக்குள் செல்லும் போதும் இருபத்தி ஏழு கிணறுகளில் வரும் தண்ணியை எடுத்து தலை ஊற்றி கொண்டு கடைசியில் அது ஒவ்வொரு தண்ணியாக ஊற்றிட்டு போய் கடைசியில் கோடி தீர்த்தம் என்ற நிலை அதை வாங்கி நாம் பதிவிட்டால் நாம் மூதாதையுடைய தோஷங்கள் விலகிவிடும், மூதாதைகள் செய்த தோஷங்கள் நமக்குள் விலகிவிடும் என்ற இப்படி நாம மூட நம்பிக்கையில் தான் இருக்கின்றோமே தவிர ஞானிகள் கொடுத்த ஞான நம்பிக்கை இல்லை. ஞான நம்பிக்கை பெறக்கூடிய தகுதி இல்லாத நிலைக்கு நாம் ஆளாகிவிட்டோம். ஆகவே இதன்படி நாம் செய்துவிட்டு வந்தாலும் அடுத்து அந்த ஆன்மா எங்கே செய்தது? அந்த பாற்கடலிலேயே கரைக்கும்படி செய்தார். எது? இந்த பூமியை கடந்து அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பட்டது என்பது பாற்கடல். அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பட்டது என்பது இந்த தீய உணர்வுகள்தான் அங்கே கரைக்கப்படுகின்றது. அது சூரியன் எடுத்துச் செல்லுகின்றது. மூதாதன் உயிரான்மாக்கள் துருவ நட்சத்திரத்தின் ஏற்பட்டத்தில் பிறவியில்லா நிலை அடைகின்றது. ஆனால் அவர்கள் எண்ணும் போது அதன் உணர்வை நாம் சேர்த்து கொண்டால் நாம் இந்த உடலை விட்டு சென்றாலும் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் வலுவாக்கி அதன் உணர்வு வலுவானால் அங்கே செல்லுகின்றோம். நம்முடன் வாழ்ந்த காலத்தில் எனக்கு இப்படி எல்லாம் செய்தால் எனக்கு எல்லா வசதியும் செய்து விட்டார் போயிட்டாரே, என்று ஏங்கினால் அவர் உணர்வு நமக்கு போனாலும் நாம உடலுக்குள் அந்த ஆன்மா வந்தே தீரும். அப்ப நம் உடலுக்குள் அவருடைய உணர்வின் கொண்டு நம் உடலுக்கு வரும்போது நம்மளுக்கு தெரியாது. அவர் உடலை விளைந்த உணர்வுகளும் அவர் செய்த கோபமும் அவர் செய்த தவறுகளும் அவர் செய்த வெறுப்பும் இங்கே வளரும். இதன் வழி நம்முடைய சந்ததியுடைய நிலைகள் நம்முடைய குழந்தைகளுக்கு கருவில் இருக்கப்படும் போது உணர்வு நிலை பெறும்போது அந்த குழந்தையை கருவிலே இருக்க போகும்போது இந்த உணர்வின் நிலை அங்கு பதிவாகி அந்த குழந்தைக்கும் இது பரவும். இது பரம்பரை என்ற நிலைகள் வருகின்றது. இதை போன்ற நிலைகளெல்லாம் இருந்து விடுபட்டு இது வந்து நாம் மனிதனாகும்போது உயிர் நெருப்பிலே பட்டால் வேவதில்லை, உடல் நெருப்பிலே பட்டால் கருகி விடுகின்றது. கருகும் வாசனையுடன் வெளியிலே சென்றால் இந்த உணர்வு கருகி வாசனை சென்று விடுகின்றது. ஆனால் அதே உணர்வுகள் உடலில் விளைத்த இந்த ஜீவ அணுக்களாக இருப்பது வேவதில்லை. உயிர் எப்படி வேவதில்லையோ இதே போல நம் உடலில் ஜீவ அணுக்களாகி அவருடைய மலம் நம் உடலாகும் போது மலம் கருகி வெளியே செல்லுகின்றது. நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவ அணுக்களை சுட்டாலும் இது கருகி விடுகின்றது. ஆனால் அந்த ஜீவ அணுக்கள் அந்த உயிர் அந்த ஜீவ அணுக்களாக இருக்கும்போது இந்த உயிர் ஆன்மாவோடத்தான் இருக்கின்றது. ஆக இந்த உயிர் ஆன்மாவோடு இருக்கும்போது எதன் உணர்வு கொண்டு ஜீவ அணுவாக உருவாக்கி அந்த உணர்வு நிலை அங்கே இருக்கு. இந்த உயிர் எத்தனை உடல்களிலிருந்து தீமையை நீக்கும் உணர்வு எடுத்ததோ அதற்கு தக்கவாறு இந்த ஜீவ ஆன்மாக்கள் அது ஜீவ ஆன்மாக்களாகவே தனக்குள் வருகின்றது. இந்த உயிர் அடுத்து சென்ற பின் அதன் உணர்வை எடுத்து அது தக்கவாறு ஒரு உடலை உருவாக்குகின்றது. இதெல்லாம் இந்த இயற்கையின் சில நியதிகள். அதனால் நாம் மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எது? நமக்காக வேண்டி எத்தனை துயரங்கள் பட்டார்கள், தொல்லைகள் பட்டார்கள், வேதனைப்பட்டார்கள் நம்மை காப்பாற்ற. அவர்களை அவருடைய உணர்வு நமக்குள் இருப்பதனால் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நமக்குள் வலுவாக்கப்பட்டு அந்த சூட்சும சரீரத்தை அந்த துருவ நட்சத்திரத்தின் ஏற்பட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து இந்த உடல் பெற்ற நஞ்சுகள் அனைத்தும் கரைந்து இன்றும் பேரருள் பேரொளி என ஆகும் அந்த உணர்வின் பெற்ற அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பட்டத்தில் பெருவீடு பெண்ணலை என்ற நிலை வாழ்ந்து பிறவியில்லான் நிலை அடைந்து அழியாத ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று நாம் உந்தி அவர்களை தள்ளணும் என்றால் அவருக்கு செய்யக்கூடிய கடமைகள் இதுதான். எனக்கு சம்பாதித்து வைத்தே நீ இந்த மாதிரிலாம் போயிட்டு அப்படின்னு சொன்னால் இந்த உடலுக்கு வந்து அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கிற காலத்தில் பணத்தை கொடுத்து கடன் கொடுக்காம நம்மளுக்காண்டி வளர்த்துருப்பாங்க. இந்த மாதிரி மோசக்காரன் மோசம் பண்ணிட்டு போயிட்டானே, இந்த உணர்வு அங்கே இந்த வலுவானது. அப்படி போக போக போகும்போது இதே உணர்வு அந்த ஆன்மா அங்கே இழுத்துட்டு போயிருக்கு. அவங்ககிட்ட போய் பழி தீர்க்கும் உணர்வாக போகிற, ஏன்னா எனக்கு மோசம் பண்ணிட்டு போகிறான் பாரு அப்படின்னா இந்த வலு அங்கே ஆன ஒரு பாடு அங்கே இழுத்துட்டு போயிரு. அவர் மோசம் பண்ணிட்டு போனாலும் இந்த உடலுக்குள் அது போனாலும் இந்த நோய் அங்கே உருவாக்கி அவரை வீழ்த்து. இதுதான் நடக்கும் சமாச்சாரம்.
ஏனென்றால் இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் விடுபடுவதற்கு தான் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நாம் பெற்று பழகிக்கொண்டால் எந்த நிமிஷமும் இந்த உடலை விட்டு செல்லும் நம் மூதாதையுடைய உயிரான்மாக்கள், மூதாதையுடைய உயிரான்மாக்கள் நம்மளோடு வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற நிலைகள், அவர் எத்தனை நிலைகளும் செல்லலாம். ஆக்சிடென்ட் ஆகி போகலாம், தற்கொலை பண்ணி போகலாம், வெறுப்படைந்து போகலாம், கடும் நோயாக போகலாம், கேன்சர் என்ற நோயிலும் போகலாம். கேன்சர் என்ற நோயில் போனால் கடும் விஷமாகி போகின்றது. அந்த கடும் விஷமானால் இன்னொரு உடலுக்குள் அந்த கேன்சர் என்ற உணர்வுகளை அதிகமாக பற்றானால் இவங்க உடலுக்கு அந்த கேன்சர் உருவாகும் வித்துகளாக மாறுகின்றது. இந்த கேன்சர் என்ற உணர்வு இந்த உருவானது இந்த உடல் விட்டு சென்ற பின் நேரா இங்கே வேதனைப்படும் போது இந்த உடலை விட்டு நாங்கள் எப்படா போவோம் எப்படா போவோம் தான் இருப்பாங்க. அந்த மாதிரி நிலையிலே போக போகும்போது பாம்பு விஷத்தை பாய்ச்சி ரசித்து சாப்பிடுகின்றது. அதே மாதிரி இந்த விஷத்தின் தன்மை கொண்டு உடலாக்கி அங்கே எப்போ எங்கு அமைதி கிடைக்கின்றது? பாம்பாக பிறந்தால் அந்த அமைதி கிடைக்கின்றது. இந்த விஷத்தை பாய்ச்சி இந்த உடலை வைத்து காக்கின்றது. ஆனாலும் இந்த உணவை உட்கொள்ளும் போது இந்த பாம்பினங்கள் முழுமையாக விழுங்கும் போது எத்தனை நரக வேதனை உணவுக்காக உட்கொள்ளும் போது அந்த நரக வேதனைப்படுகின்றது. இதை போன்ற நிலையில் தொடர்ந்து நாம் எடுக்கும் உணர்வுக்கொப்ப நம் உயிர் அந்த உடலை உருவாக்கி எந்த வழியிலெல்லாம் செயல்படுகின்றது என்பதை காட்டுவதற்கு தான் ராமேஸ்வரம் என்ற நிலையில் காட்டப்படும் போது நாம் அந்த துருவ நட்சத்திரத்துடன் நம் மூதாதையுடைய உயிரான்மாக்கள் சென்றால் இந்த உடல் பெற்றும் உணர்வுகள் அந்த பாற்கடல்ல கரைக்க வேண்டும். இந்த கடல்ல இல்லை. இங்கே போனால் இந்த கடலில் கரைப்பாங்க, இல்லாம காசியில் கங்கை அது போயாச்சு அந்த கடலை போய் கலக்குதான். இந்த மாதிரி இதில் கலைச்சி பாவத்தெல்லாம் போக்கியாச்சா நேராக கடலில் கொண்டு கரைச்சி அங்கே போயிடும். இதே ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய ஓடையில் இது பண்ணியாச்சுன்னு இதெல்லாம் இங்கே கடைசியில் கடலுக்கு தான் போகுது அப்படின்னு இந்த நம்பிக்கை மூட நம்பிக்கை தான் நமக்கு கொண்டு இருக்கின்றது. தவிர மனிதன் ஆனாவது அறிவு கொண்ட இந்த உயிரின் உணர்வின் தன்மை கொண்டு அந்த ஆன்மாக்களை நாம் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்க வேண்டும். ஏனென்றால் மனிதனான பின் கடைசி நிலை பிறவியில்லா நிலைகள். இப்ப நாம் நினைக்கிறோம் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா தத்துக்காவது குழந்தை எடுத்து வளர்க்கணும். ஏன்னா நாளை செத்து போனால் இந்த சொத்து அவனுக்கு வேணும், கொல்லி வைக்கிறதுக்கு ஆள் வேணும், இந்த உடலை சுடுறதுக்கு தனக்குன்னு நிலை வந்தால் அந்த சொத்து அவனுக்கு போய் சேரும். இதுக்காக வேண்டி கொல்லி வைக்கும் பழக்கங்களை கொண்டாடுறோம். கொல்லி எங்கே வைக்க வேண்டும்? இந்த உணர்வின் தன்மை இந்த துருவ நட்சத்திரத்தை உணர்வுடன் இதெல்லாம் தீமை விஷத்தின் தன்மை அங்கே சுற்றுப்படுத்துவதற்கு இந்த உணர்வு அதனோட உணர்வுடன் ஊற்றிய மக்கள் இருந்தால் அதை அங்கே வெண் செலுத்துறதுக்கு உதவும் என்பதற்காக அங்கே கொல்லி வைக்க சொன்னால் இங்கே என்ன செய்யறாங்க? கெட்ட ஒரு பாடு கொல்லி வச்சுட்டு பின்னாடி பீச்சாங்க தான் கொண்டு வைக்கிற, திரும்பி கூட பார்க்காம.
தவறான பாதைகளை நமக்கு அழைத்து செல்கிறது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் விடுபடுதல் வேண்டும். அந்த பேரருளை நமக்குள் பெருத்தல் வேண்டும். ஏனென்றால் ஞானிகள் காட்டிய அருள்வழியில் நாம் செல்லவில்லை. அதனால் இந்த ராமேஸ்வரம் என்பது அந்த பாற்கடலிலே நம்முடைய மூதாதையுடைய உணர்வுகளை இதையெல்லாம் வென்றது. அந்த துரு நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் அழைத்துச் சென்றால் இவையெல்லாம் அங்கே கருக்கி விடுகின்றது. எப்படி சூரியன் தன்னுடைய பாதரசத்தால் தனக்குள் எடுத்துக்கொள்கின்றதோ இதே போல துருவ நட்சத்திரம் மனிதனாகி இந்த உணர்வு தன்மை ஒளியான பின் அதே மனித இனம் கொண்டவர்கள் அங்கே செலுத்தப்பட போகும்போது அங்கே மோதி பிரித்து விடுகின்றது. பிரித்து கொண்ட பின் இந்த உயிர் அது எப்படி உயிர் ஒளி உடலாக இருந்ததோ அதன் ஈர்ப்பட்டத்தில் அது கொடுக்கும் ஆகாரம் எடுத்து அது ஒளியாக வளர்க்கும். இப்போது நாம் சூரியன் எடுத்துக்கொண்ட உணர்வுகின்ற ஈர்ப்பட்டத்தில் எது கவர்ந்து கொண்டதோ செடி கொடிகள் அதனதன் உணர்வுகள் எடுத்து அது விளைகின்றது. அதன் ஈர்ப்பட்டத்தில் உணர்வுகள் நம் உயிரணுக்கள் இருக்கப்படும். இது சமைத்து கொடுக்கும் உணர்வு தீ அணுக்களாக எடுத்தாலும் அந்த தீ அணுக்களை நமக்கு சேருகின்றது. நல்ல அணுக்கள் வந்தால் நமக்குள் எடுக்கின்றது. இதை போன்ற உணர்வுகளை நாம் பெறுதல் வேண்டும் என்பதற்குத்தான் நமது ஞானிகள் அதை கூறியுள்ளார்கள். ஏனென்றால் இப்ப நாம செய்து கொண்ட பழக்கங்கள் தான் நம்மகிட்ட இருக்கின்றது. இதே போல நம் மதம் மட்டுமல்ல, உலகில் உள்ள மதங்கள் எல்லாம் அந்த மதத்தின் கீழ் பிடிப்புக்கு கொண்டு வர வேண்டும் என்றும், இந்த சுடுகாட்டில் படைத்தால் மோட்சம் கிடைக்கும், இந்த இடுகாட்டில் படைத்தால் மோட்சம் கிடைக்கும் என்ற நிலையும், இறந்த பின்னும் இந்த போர்முறை இது தாழ்த்தவர்கள் நிலையை ஆகிவிட்டால் உயர்ந்தவர்கள் இருக்கிற படைத்தால் இது தீட்டு ஓட்டிக்கொள்ளும், இங்கே படைக்கக்கூடாது. இந்த உடல் இறந்த பிற்பாடும் கூட பகமை உணர்வு வைத்துதான் இன்று வாழும் தன்மை வருகின்றதை தவிர, ஆக அவன் அந்த உடலில் வாழ்ந்து வளர்ந்து இந்த நிலை ஆனது உடல் விட்டு பிரிந்து சென்ற ஆன்மா பிறவியில்லா நிலை அடைய வேண்டும் என்று யாரும் நினைப்பதில்லை. இதை போன்ற நிலைகளிலிருந்தெல்லாம் நாம் விடுபடுதல் வேண்டும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் நம் மூதாதைகளை இந்த நமக்காக வாழ நாம் வாழ்ந்திருக்க காலத்தில் எத்தனையோ கஷ்டங்கள் பட்டார், வேதனைப்பட்டார், நம்மளை மனிதனாக உருவாக்கி கொடுத்தார். இந்த உடலை விட்டு சென்ற பின் என்றும் பிறவியில்லா நிலை அடைந்து அவர் நமக்கு நமக்காகப்பட்ட கஷ்டம் இல்லாமல் கரைந்து என்றும் ஏகாந்த நிலை கொண்டு அந்த பேரானந்த நிலைகள் பெற வேண்டும் என்று அந்த குடும்பத்தார் எண்ணி எப்போது இதை செயல்படுத்துகின்றனரோ அப்போது அந்த மூதாதைகளுக்கு நாம் செய்யக்கூடிய கடமை இருக்கு. என்னை சொத்தை கொடுத்தார், வளர்த்து கொடுத்தார், இப்படி போய்விட்டாரே என்று அவர் மேலே பாசத்தை அதிகமாக செலுத்தி இழுத்து விட்டார். இந்த மனித உடலுக்குள் வந்து நமக்குள் அந்த நோயை உருவாக்கி அல்லது நமக்குள் கருவாக உருவாவதும் இல்லை.
ஆனால் நாம் இழுத்து கொள்ளப்பட போகும்போது நாம் மனித உடலுக்குள் அவங்க வந்து அந்த உணர்வின் தன்மை நமக்குள் நோயாக தான் உருவாக்கும். பின் நாம் அதன் உணர்வை நமக்குள் வளர்த்து நாம் உடலை விட்டு சென்ற பின் நமக்கு நோயின் உணர்வு உருவாகி இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா செல்லப்படும் போது எத்தகைய வேதனை உணர்வானதோ அதற்கு தக்க உடலில் ஈர்ப்புக்குள் சென்று மனிதன் அல்லாத உடலை உருவாக்கி விடுகின்றது. நாமும் அதே நிலை அடைகின்றோம். ஆக ஞானிகள் கண்ட அருள் உணர்வை நாம் சீராக பயன்படுத்தாததனால் நமக்குள் வரும் இந்த தீமையிலிருந்து நாம் மனிதன் நாம் எப்படி விடுபட வேண்டும் என்பதுதான் நமது குரு காட்டிய அருள்வழியில் இதை தெளிவாக்க வேண்டும். இதைத்தான் நம்ம குருநாதர் ஒவ்வொரு நிமிஷமும் இரவிலே என்னை சுற்றி வரும்படி கூட கூட்டு போவார். அப்போ அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்கள் இங்கே தற்கொலை செய்து கொண்டால் அந்த தற்கொலை செய்து கொண்ட உணர்வு அலைகள் அங்கே பதிவாக்க பின் அந்த உணர்வு இங்கே பதிவாகி விடுகின்றது. ஆனால் அந்த பதிவான பின் அந்த உடலை விட்டு சென்ற பின் இன்னொரு உடலுக்குள் போகவில்லை என்றால் அந்த உணர்வு இருக்கும் பக்கமே அலைகின்றது. அப்படி உணர்வு இருக்கும் பக்கம் அலைந்து கொண்டிருக்கப்படும் போது இதே போல வேதனைப்பட்டு வேதனையான சங்கடமான நிலைகள் வரப்போகும்போது இந்த ஈர்ப்புகள் வந்தது. அப்ப அந்த உயிரான்மா இந்த ஈர்ப்புக்குள் வந்தால் அவர் என்னென்ன சங்கடப்பட்டாரோ கடைசியில் தற்கொலையாகும் போதோ அல்லது கொலை செய்து போன அந்த உணர்வுகள் இவங்க உடலுக்குள் வந்து அந்த உணர்ச்சிகளை எப்படி வெளிப்படுத்துகிறார் என்று காட்டுகின்றார். இரவில் என்னை சுத்த வைத்து அதே உணர்வுகள் எப்படி இன்னொரு உடலுக்குள் புகுகின்றது என்ற நிலை செய்கின்றது. ஒவ்வொரு வீடுகளிலும் போய் இதே போல ஆன அந்த தற்கொலையான நிலைகளையும் அது கொலை செய்யப்பட்ட இடங்களில் இங்கே அழைத்து சென்று போகும்போது அந்த உயிர் ஆன்மாக்கள் அந்த உணர்வுகள் அழியாதபடி எப்படி நிலையாக இருக்கின்றது என்ற நிலையை தெளிவாக காட்டுகின்றார். இதையெல்லாம் தெளிவாக தெரிந்து கொண்ட பின் தான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிலையிலும் மனிதனான பின் நமக்குள் நம்மை அறியாமலேயே நன்மைகள் பல செய்திருப்பினும் தீமைகள் நமக்குள் வருவதும் அந்த பண்பும் பாசமும் நம் வரப்படும் போதும் அந்த தீமையின் உணர்வு நமக்குள் அறியாமல் வருவதும் இப்படி வருகின்றது. இதே போல உடலை விட்டு பிரிந்து சென்றால் அவர் உணர்வு நமக்குள் இருந்தால் தற்கொலையோ வேற ஏதோ ஒரு நிலை ஆகிவிட்டால் அதன் உணர்வுடைய நிலைகள் இந்த ஆன்மாவை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் வரும் உணர்வு கரைந்து பிறவியில்லா நிலை அடைய வேண்டும் என்றால் அங்கே வேண்டும். ஒரு சமயம் ஒரு குடும்பத்தில் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து விட்டால் அதை தொடர்ந்து அந்த உணர்வுகள் உடல் இருந்து அந்த குடும்பத்தில் படிப்படியாக ஆக்சிடென்ட் ஆகிக்கொண்டே இருக்கும். காரணம், இந்த உணர்வு வரப்போகும்போது அதை அணு உணர்வின் இயக்கமாக மாற்றி அதன் வழி ஆக்சிடென்ட் வர்றதை பார்க்கலாம். அதில் சொல்லுவாங்க, இது கெட்ட காலம் போல் இருக்குது, அதனால் இந்த குடும்பத்துக்கு வரிசையில் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த உணர்வின் வலு வரப்போகும்போது ஏற்பாடு வருகின்றது. இதே போல் ஆக்சிடென்ட் ஆகி எதிர்பாராத நிலைகள் ஆனால் அது வேதனைப்பட்ட உணர்வு நமக்குள் எடுத்துக்கொண்டால் இதே உணர்வு நமக்குள் உருவாகி அணுவாகி அதன் உணர்வை கவர்ந்து நமக்குள் அந்த வேதனை என்ற உணர்வைத்தான் உருவாக்கும். பின் நம்மை அறியாமலேயே அவர்கள் சிந்தனையற்று நாமும் ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு ஆளாகும்.
இதே மாதிரி ஒரு பஸ்ஸே ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு என்று வைத்துக் கொள்வோம். அந்த பஸ் ஆக்சிடென்ட் ஆக போகும்போது அடுத்த தேர் டிரைவர் வர போகும்போது இந்த பஸ் ஆக்சிடென்ட் ஆனது அப்படிங்கிற எண்ணத்தால் என்னன்னா அதே உணர்வு இயக்கப்பட்டு அந்த பஸ் அந்த பஸ் ஆக்சிடென்ட் ஆகிட்டாரு. ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆகிவிட்டால் இந்த கார் ஆக்சிடென்ட் ஆன கார் என்ன, அடுத்து ஓட்டும்போது யாராவது தெரிந்தவங்க இந்த கார் ஆக்சிடென்ட் ஆன காரப்பான்னு சொன்னா போதும், எடுத்து எடுத்துட்டு போனால் அதே உணர்வாகும். ஆக எதன் உணர்வின் நினைவு நமக்குள் ஆகின்றதோ அந்த உணர்வு இயக்கமாக தான் அது இயங்குகின்றது. இதே போல நம்ம தொழிலின் நஷ்டமான உணர்வை நாம் எடுத்துக்கொண்டால் அதே உணர்வு நமக்கு வளரப்பட்டு தொழில் நஷ்டமாக்கும் உணர்ச்சியை நமக்குள் செயல்படுகின்றது. இதெல்லாம் ஒவ்வொரு நொடிகளையும் நமக்குள் வரப்போகும்போது இந்த மாதிரி தீமைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டுமா இல்லையா? ஆகவே எதிர்பாராத நடக்கும் உணர்வுகள் நமக்குள் பதிவான உணர்வுகள் அதே உணர்ச்சிகளை நம்ம இயக்கி அதே நிலைக்கு ஆளாக்குகிறது. அதே உணர்வு நமக்குள் வரும்போது வேதனை என்ற நோய்களையும் உருவாக்குகின்றது. இதை போன்ற நிலைகளெல்லாம் நாம் விலகி நம் மூதாதைகளை உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஒரு மூதாதைகளை, ஏனென்றால் அவர் உணர்வு நமக்குள் வலுவாக இருப்பதனால் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டி நாம் பழக்கப்படுத்திக் கொண்டால் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் மூதாதையான எங்கள் குலதெய்வங்களான உயிரான்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடலில் பெற்ற நஞ்சுகள் கரைந்து பெருவீடு பெருநிலை என்ற நிலை அடைந்து அழியாத ஒளி சரீரம் பெற வேண்டும். காரணம், எங்களுக்காகப்பட்ட துயரமெல்லாம் அங்கே கரைத்து விட்டு பேரானந்த நிலை என்றும் என்றும் ஏகாந்த நிலை கொண்டு வாழ்ந்திடும் அந்த அரு உடல் பெற வேண்டும் என்று எவர் ஒரு எண்ணுகின்றனரோ அவர்தான் மூதாதைகளுக்கு செய்யக்கூடிய கடமைகளே தவிர கடமை என்ற முறையில் நாம் அவருக்காக வேண்டி செய்கிறோம் என்று நாம் அவர் நினைவினாலை நாம் கொண்டாடும் போது அவர் வாழ்க்கையில் வந்த உணர்வுகள் நமக்குள் வரும். அவர் நினைவினால் எதா இருக்கணும், இந்த உடலில் கஷ்டப்பட்ட துன்பங்களை இன்று நீக்கி ஒளியின் உடலாக பெற்றார். அந்த உணர்வுகள் நம் குடும்பத்தில் இருளை நீக்கி பேரருள் பெறும் இந்த நினைவு நாளை நாம் கொண்டாட வேண்டும். அதுதான் மனிதனின் கடைசி நிலை. இதையெல்லாம் நாம் மனதில் வைத்துக் கொள்ளுதல் வேண்டும். ஆகவே நாம் மனிதனின் உணர்வுகளில் அந்த பேரானந்த நிலை நாம் பெற வேண்டும் என்றால், மூதாதைகள் பிறவியில்லா நிலை அடைய வேண்டும் என்றால், அவர் ஒளியின் உடலான பின் நம் குடும்பத்தில் நீங்கள் எண்ணும் போதெல்லாம் அந்த உணர் அப்பதைக்கப்பதே உங்கள் குடும்பத்தில் எத்தனையோ தவறுகள் நடந்திருக்கலாம். அதை நீக்கும் அரு உணர்வு பெற்று இருளை நீக்கிடும் பேரருளை பெற்றிடும் அந்த அரு உணர்வுகள் நீங்கள் பெறக்கூடிய அந்த குடும்பத்தை பேரானந்த நிலை பெறக்கூடிய நிலையை உருவாக்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு நிலைகளையும் இந்த பேரருளை பெறும் தன்மை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இப்போது அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை எப்படி வேதனைப்படும் உணர்வை நாம் நுகரப்பட போகும்போது நாம் இரத்தத்துடன் கலந்து நம் உடல் உள்ள அணுக்கள் அத்தனையுமே இந்த வேதனை என்ற உணர்வு பரவப்பட்டு அந்த வேதனை உணர்வு, அதாவது நீங்கள் நல்ல பாதாமியை போட்டிருந்தாலும் அதில் அந்த பாதாமியில் ஒரு துளி விஷம் பெற்றால் அந்த பாலும் பாதாமையும் கெட்டு விடுவது போன்று உங்கள் நல்ல உணர்வுடைய உணர்வுகள் அந்த வேதனைப்படும் உணர்வுகளை நீங்கள் நுகரப்பட போகும்போது இது இரத்தத்துடன் கலந்து உடல் முழுவதுக்கும் பரவி அந்த வேதனை என்ற உணர்ச்சிகள் உடல் உறுப்புகளை இது பரவப்படும் போது அந்த உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் இந்த விஷயத்தன்மை ஆனால் மயக்க நிலையாகி நல்லது எடுப்பதற்கு மாறாக இந்த தீய உணர்வின் தன்மை அதை எடுத்து அதன் உடலில் அந்த உறுப்புகளை பாழாக்கும் தன்மை வருகின்றது. ஆகவே நாம் எடுத்துக்கொண்ட உணர்வு ஒவ்வொரு நொடியும் உறுப்புகள் மாறப்படும் போது வேதனைப்படும் உணர்வு வந்தால் வேதனை உணர்ச்சிகள் உங்களுக்குள் எப்படி தூண்டுகின்றதோ இதே உணர்ச்சிகள் இந்த ரத்தம் உடல் முழுவதுக்கும் பரவுவதோடு என்ன நாம் எண்ணத்தால் இறந்து எலக்ட்ரிக் எலக்ட்ரான் சேகரிப்பது போல நம் உடல் உள்ள உயிரணுக்கள் உயிர் எலக்ட்ரிக் ஆகின்றது எலக்ட்ரானிக். இந்த எலக்ட்ரிக்கல் இந்த எலக்ட்ரான் என்ற நிலைகள் நமக்குள் சேர்க்கப்படும் போது அந்த உணர்வின் அதிர்வுகள் வருகின்றது. இந்த உயிரை பற்றி ஒன்று ஹெர்த்தாக்கப்படும் போது அந்த உணர்வு வலிமையானால் நம் உடலுக்குள் அந்த அதிர்வுகள் பெருகப்படும் போது நம் உடல் உள்ள அணுக்கள் அது இயக்கப்படுகின்றது. அந்த உடல் உள்ள அணுக்கள் அதனுடைய உணவை இயக்க ஆரம்பித்தால் நாம் நுகர்ந்த உணர்வு உணவோடு சேர்த்து அது இரத்தமாக மாறி இந்த உடல் முழுவதுக்கும் பரவப்படும் போது அணுக்களுக்கு இதை அந்த உணர்வை கவர்ந்து அதே நோயாகும் உணர்வு அணுவாக மாறும் தன்மை வருகின்றது. இதை போன்று நாம் இதை நோயை உருவாக்கி அந்த உணர்வின் தன்மை வென்ற அந்த துரு நட்சத்திரத்தின் உணர்வில் நீங்கள் கவர்ந்து என் உடலில் படர வேண்டும் என்று இந்த இரத்தத்தில் கலந்து இது உடல் முழுதும் படர்ந்து உங்கள் நினைவாற்றலை உடல் முழுவதுக்கும் இந்த கண்ணின் நிலையை பரப்ப செய்ய வேண்டும். எல்லாமே கண்ணுக்கே இந்த பவர் உண்டு. காரணம், தான் தப்ப வேண்டும் என்ற கண்கள் இல்லாத போது வேதனை என்ற உணர்வுகள் தான் பெற்ற பின் இந்த வேதனையிலிருந்து தப்ப வேண்டும் என்ற எண்ணத்தால் எண்ணி அந்த உணர்வு சுவாசித்த நிலைதான் நம் உயிரின் உணர்வு. வாசுதேவன் சுவாசித்தை நம் உயிர் உருவாக்குகின்றது. வாசுதேவனுக்கும் தேவகிக்கும் இந்த வேதனையிலிருந்து பறந்து இந்த தீமையிலிருந்து நாம் விடுபட பார்க்கும் சக்தி பிறக்க வேண்டும் என்ற அந்த தேவகி என்ற உணர்வு ரெண்டும் சேர்த்துதான் இந்த உடலுக்குள் கண் இல்லாத போது கண்கள் உருவாகின்றது. இந்த கண்கள் உருவான பின் நம் உடலிருந்து எதை எண்ணுகின்றோமோ அதை கவர்ந்து தீமை என்றால் தீமையிலிருந்து தப்பு உணர்வை காட்டுகின்றது. தீமை பதிவு செய்து தீமை உள்ளவனை அடிக்க வேண்டும் என்றால் அதை உணர்ச்சி அதை வழிகாட்டி அவனை கொல்லவும் செய்கின்றது. ஏனென்றால் நாம் கீதையிலே இனி எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய் என்று நிலையாகிறது. ஆரம்பத்தில் கண் இல்லாத போது இதே உயிரின் தன்மை பெற வேண்டும் என்ற உணர்வு எடுத்துக்கொண்ட பின் தான் கண்களாக உருவாகின்றது. இந்த கண்கள் உருவான பின் ஒன்று தீமை என்ற உணர்வு வந்து தப்ப வேண்டும் என்ற உணர்வு கவர்ந்து கவர்ந்து உருவாகிதான் இந்த உடலிலிருந்து தீமையிலிருந்து தப்பும் உடல் அமைப்புகள் அமைப்பு இதே கண்கள் தான் நமக்கு. அதான் பிரம்மத்தை சேர்ந்தது இந்த கண் என்றும் இதை கண்ணன் என்றும் அவன் எல்லாத்தையும் சிருஷ்டிக்கக்கூடியவன் என்றும் அவன் தான் பிரம்மத்துக்கு ஒப்பானவன், அவனே தான் எல்லாம் உருவாக்குகிறான் என்று இதை தனியாக பிரித்து விடுகின்றனர். ஆக பிரம்மத்தின் நிலையை உருவாக்குகின்ற உயிரின் இயக்கம் வந்தால் இந்த பிரம்மம் இல்லை. உயிர் போய்விட்டால் கண்ணுகளுக்கு ஏது பார்வை ஏது? இதுதான் மகாபாரத்தில் காட்டுகின்றான். எல்லா வலிமையும் கடைசியில் இயக்கப்படும் போது கடைசியில் கண்ணனுக்கு அவன் மோட்சம் அடைந்து விடுகின்றான். அவன் மோட்சம் அடைந்த பின் அர்ஜுனனோ அவன் கண்ணனுக்கு பின்னாடி அர்ஜுனன் சென்ற பின் அவன் வலிமையை காட்ட முடியவில்லை. ஏன்னா கண்ணால் காட்டப்பட்ட உணர்வின் தன்மை வலிமை கொண்டு எழுத்தப்பட்டது இந்த கண் தான் என்ற நிலை இங்கே தொடர் வரிசையில் மகாபாரதத்திலே தெளிவாக கூறுகின்றன. ஆகவே நாம் ஒவ்வொரு நிலைகளிலையும் இதெல்லாம் நாம் தெரிந்து நம் உடலின் இயக்கங்கள் எப்படி என்று தெளிவாக்கப்பட்டது. அதனால் நாம் ஒவ்வொருவரும் இதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் கண் ஒன்று கவர்ந்து உயிரோடு சேர்த்து அந்த உணர்வின் இயக்கமாகும் போது பிரம்மமாகின்றது. இந்த உயிரில்லை என்றால் கண் எதை வேலை செய்யும்? கண் கவர முடியாது, எதை பிரம்மமாக்கும்? இப்படி இந்த கீதா உபதேசத்தில் எல்லாம் கண்ணன் தான் என்ன பல ரிஷிகள் எழுதியிருப்பார் புஸ்தகங்களை. இதை ஆங்கிலத்தின் தன்மையில் வரப்படும் போது மேலே நாட்டார்கள், கண்ணன் தான் இந்த நிலைக்கு முதல் உருவானதுக்கு காரணம், அவன் தான் பிரம்மத்தின் நிலையை சேர்ந்தவன், அவனே உலகத்தில் சிருஷ்டிக்கக்கூடியவன், அவனே என்ற நிலையில் பாடத்தை பாட்டு இன்ன ரிஷிகள் இதை சொன்னார்கள், இன்ன ரிஷிகள் இதை சொன்னார்கள், இன்ன ரிஷிகள் இதை சொன்னார்கள். இங்கிருந்து நிலைகள் எடுத்து அவர்கள் இதாக்கி அதாவது கண்ணன் தான் முதல் கடவுள் என்ற நிலை கொண்டு செல்கின்றனர். இங்கே சிவத்தின் உடலின் தன்மை வந்து இவன் தான் சிவன் தான் எல்லாம் உருவாக்கியது என்று. அதே சமயத்தில் உயிரென்ற நிலை என்பது ஈசன் தான் உடல் என்ற நிலையில் வருகின்றது. இப்படியெல்லாம் தனித்தனியாக பிரிக்கப்பட்டு உண்மை நம் உடலின் இயக்கம் ஒன்று சேர்த்து அமைத்து எப்படி இயக்குகின்ற நிலையை நாம் மறந்திருக்கின்றோம். ஆக நம்ம ஞானிகள் காட்டிய உணர்வுகள் நாம் மறந்து இந்த உடலின் இச்சை நாம் வரப்போகும்போது நாம் அரக்கனாக மாறுகின்றோம். தான் ராவணன் இன்று நாம் எல்லாருமே ராவணனாக தான் இருக்கின்றோம். இந்த உடல் இச்சைக்கு சிறிது குறைவாகிவிட்டால் இவனை நான் பார்க்கின்றேன் அல்லது அவருக்கு தொல்லை கொடுக்கும் நிலை வருகின்றது. அவர் தொல்லை கொடுக்கும் உணர்வு நமக்கு வரும்போது நம்ம உடலுக்குள் சென்ற பின் நம்ம நல்ல அணுக்களுக்கும் இது தொல்லை கொடுக்கின்றது. ஆக நல்ல அணுக்களை தின்று விடுகின்றது. இதையெல்லாம் சாஸ்திரங்கள் தெளிவாக கூறுகின்றது. இதை போன்ற நிலைகளெல்லாம் இருந்து நாம் விடுபட்டு நாம் மனிதன் வாழ்க்கையில் மனிதனாக பிறந்தது ரொம்ப அபூர்வம். அதில் மற்றது எல்லாவற்றையும் கவர்ந்திரும் சக்தி பெற்றது மிகவும் அபூர்வம். அந்த உணர்வின் தன்மை நாம் வளர்த்து இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லா நிலை அடைவதே முக்கியம். இந்த பிறவியில்லா நிலை அடைய வேண்டும் என்றால் நாம் மூதாதையுடைய உணர்வுகளை ஞானிகள் காட்டி அருள் வழிப்படி துருவ நட்சத்திரத்தின் உடல் நமக்கு சேர்த்து அந்த வலுவின் துணை கொண்டு இந்த உடலை விட்டு பிரிந்து செல்லும் சூட்சம உடல்களை அந்த துருவ நட்சத்திரத்துடன் சேர்த்து இணைத்து உடல் பெறும் உணர்வு கரைந்து அந்த கடலிலே கரைத்து விட வேண்டும். பெருவீடு பெருநிலை என்ற நிலை அடைந்து அழியாத ஒளி சரீரம் பெற்று என்றென்றும் எங்களுக்கு வழிகாட்டியது போன்று இருளை நீக்கி பொருள் காணும் அருசக்தி எங்களுக்கு ஊட்ட வேண்டும் என்று அந்த உணர்வை எடுத்து உங்கள் மூதாதையுடைய உணர்வு உங்கள் உடலுக்குள் இருந்தால் இந்த உணவை அவர்களுக்கு பதார்த்தமாக கொடுக்க வேண்டும். அது யாரும் அதை செய்வதில்லை. ஆகவே இதை உங்கள் வாழ்க்கையில் இதே போல செயல்படுத்தி நீங்கள் பேரின்பம் பெறச் செய்வதற்கு இப்போ ஆத்ம சுத்தி என்ற நிலையை என்றால் தியானம், காலை துருவ தியானம் தெரிந்து கொள்கிறோம், மத்தியான தியானம் தெரிந்து கொள்கின்றோம்.
அதற்கு பின் நாம் கடும் தவம் இருந்து எல்லோருக்கும் இது கிடைக்க வேண்டும் என்ற உணர்வு வளர்த்து கொண்ட பின் இதே உணர்வின் வலுவை நீங்கள் இயங்கச் செய்து பதிவாக்கி உடலுக்குள் அந்த உணர்வின் தன்மை பதிவாக்கி நீங்கள் எண்ணும் போதெல்லாம் அந்த பேரருளை பெறும் தன்மையும் சிந்தித்து செயல்படும் தன்மை அருள்வழி வாழும் சக்தி பெற வேண்டும் என்றதால் இதை உங்களுக்குள் உபதேசித்து உணர்வின் தன்மை பதிவாக்கி இந்த உணர்வை உங்கள் வலுவான உணர்வு கொண்டு உங்கள் எண்ணத்தால் உங்கள் ரத்தத்தில் கலக்கச் செய்து உங்கள் உடல் உள்ள அணுக்களுக்கு அனைத்துக்கும் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு பெறச் செய்து அந்த வலுவை நீங்கள் பெற்று உங்கள் மூதாதைய உயிரான்மாக்களை வின் செலுத்தவும் இதே உணர்வு நமக்குள் இருக்கும்போது நம்ம அறியாமலேயே துருவ நட்சத்திரத்தின் உணர்வு வளர்த்து கொண்டால் இந்த உடலை விட்டு துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பட்டதற்கு நம் உயிர் அழைத்துச் செல்லும். அங்கே பெற்ற உணர்வுகள் அங்கே கரைத்து பிறவிலா நிலையும் ஏகாந்த நிலை என்றும் பெருவீடு பெருநிலை என்ற நிலையில் என்றும் அழியா உடலாகவும் என்றும் வளர்ந்து கொண்டே இருக்கும் வளர்ச்சியாகி கொண்டிருக்கும். ஆகவே எதுவுமே இதை அழிக்காது அழியாத உடல் பெற நாம் இப்போது இந்த பயிற்சி எடுத்துக்கொள்வோம்.